இப்போது புதிய அறிமுகம். ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
MCR Pure Cotton Club, formals and casual shirts. Srikumaran தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.
கண்டிப்பா யாராவது ஏதாவது பண்ணியிருப்பாங்க. உடனே ஸ்பாட் டெட்ன்னு சொல்றப்போ, கண்டிப்பா வந்து இதெல்லாம் வந்து அகால மரணம். அந்த அகால மரணம் என்ன ஆகும்னா, அந்த ஆத்ம சரீரம் இப்போ ரொம்ப துடிக்கும் ஆக்சுவலி. இப்ப அந்த ஆத்மா அழுதுன்னு தான் இருக்கும். சந்தோஷமா இருக்காது. ரொம்ப அழுதுன்னு இருக்கும். துடிக்கும், அப்படியே துடிக்கும். ஏன் சம்டைம்ஸ் உக்கிரமா கூட இருக்கும். யாராவது அந்த பையனுக்கு செய்வனை வச்சிருந்தாங்க. செய்வனையால அவனுக்கு வந்து பீடிச்சிருந்ததுன்னா, செய்வனையால குழந்தைய அடைச்சிருந்ததுன்னா, கண்டிப்பா அந்த ஆத்மாக்கு இன்னும் வலி வேதனைகள் அதிகமா இருக்கும். அவனை வண்டி ஓட்டுறப்போ யாராவது தூக்கி அடிச்சிருக்கும். இல்லை யாராவது அடிச்சிட்டு இருப்பாங்க பின்னாடி இருந்து. இல்ல அவன் மேலேயே பின்னாடி உட்கார்ந்து அப்படி தள்ளிட்டு இருப்பாங்க. அப்ப ஏதோ ஒரு விஷயம் அங்க தப்பு நடந்திருக்குது. அது அந்த காளிக்கு தான் வெளிச்சம். அதோட ஆசைகள் வந்து நிராசையாயிடுச்சு. அது மறுபிறவி எடுக்காது, மேலேயும் போகாது. நாம அந்த குழந்தைக்கு என்ன பண்ணணும்னா,
சமீபத்தில் இந்த ராகுல் டிக்கின்னு ஒரு யூடியூபர், ஒரு சின்ன பையன் ஒருத்தர் ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாரு. இப்போ அவரோட ஆத்மா வந்து சாந்தி அடையுமா எப்படி இந்த மாதிரி விஷயங்கள்?
கண்டிப்பா அது அகால மரணம் தான். அதுதான் நான் திருப்பி திருப்பி சொல்றேன். தெய்வங்களோட அனுகிரகம் என்றைக்குமே நமக்கு தேவை. ஏன்னா தலைக்கு வர்றது தலைப்பாட போகணும். ஏன்னா அந்த பையன் வந்து நான் நிறைய இதில் பார்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த குடும்பத்துக்கு நான் வந்து ஆழ்ந்த இரங்கல் சொல்லிக்கிறேன். அந்த மகாசக்தி அந்த ஆத்மாவுக்கு வந்து பூர்ணமான ஒரு நிம்மதியை கொடுக்கணும்னு தான் வேண்டிக்கிறேன் நான். ஏன்னா எல்லாரையும் சிரிக்க வைப்பான். அது சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம இன்னைக்கு வந்து ஒரு படம் பார்க்குற கூட அந்த படத்தில் வந்து ஹீரோ இருப்பாங்க, ஹீரோயின்ஸ் இருப்பாங்க. ஆனால் சிரிக்க வந்து காமெடியன்ஸ் தனியாக வச்சுருப்பாங்க. ஹீரோ ஹீரோயின்ஸ் கூட மறைஞ்சு போயிடுவாங்க. ஆனால் அந்த காமெடியன்ஸ் எப்பவுமே வந்து வாழ்க்கையில் வந்து நம்மளுக்கு ஒரு இடம் புரியாத ஒரு இது இருக்கும். ஏன்னா இன்னைக்கு நிறைய பேர் வந்து அந்த சிரிப்பை நம்ம இழந்ததால தான் நம்ம வாழ்க்கையில் எல்லா கஷ்டங்கள் நோய்ங்க எல்லாமே நம்மளுக்கு வருது சொல்லுவாங்க. அப்போது சர்வசாதாரணமாக இந்த பையன் வந்து ஒரு சின்ன ஒரு விஷயத்தை கூட இல்லை, பெரிய லெவலில் வந்து எல்லாரையும் சிரிக்க வச்சு எல்லாரோட மனசை வந்து புண்படாத அளவுக்கு அவன் அந்த பையன் பண்ணியிருந்தார். ஆனால் அவருக்கு இந்த மாதிரி ஒரு சூழல் வந்து யாருமே எதிர்பார்க்கவே இல்லை. ஸோ இதெல்லாம் தான் வந்து மிக எப்படி சொல்றேன்னா, அந்த குடும்பத்துக்கும் ரொம்ப கஷ்டம், அந்த ஆத்மாக்கும் ரொம்ப கஷ்டம். இப்போ அந்த ஆத்மா என்ன பண்ணும்? அந்த சரீரத்துக்கு வெளியே வந்து அது வந்து எவ்வளோ ஆசைகளோடு இருந்தது. ஏன்னா நான் இப்போ சமீபத்தில் கேள்விப்பட்டேன், அந்த பையனை வந்து பிக் பாக்ஸில் கூட பேசியிருந்தாங்க சொல்லிட்டு சினிமாவில் வந்து கூட நடிக்க வைக்கிறதுக்காக சொல்லுவாங்க.
சினிமாவை நடிக்கணும்னு அவரோட ஆசை.
அப்போ அந்த அவனுக்கு எவ்வளோ ஒரு ஆசை. நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக யாராவது ஏதாவது பண்ணியிருப்பாங்க. சரி, இந்த காலத்தில் வந்து இல்லை, அங்கங்கே வந்து செய்வனை வந்து செய்யறது, செய்வனை வந்து இது பண்ணது, அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்லிட்டு எதையாவது ஒன்று பண்ணி நம்ம வந்து காலி பண்ணதான் இருக்கிறாங்க. அப்போது திடீர்னு வந்து இந்த பைக்கில் போகும்போது எப்படி வேணால் நம்ம காய்க்கலாம். சப்போஸ் வந்து கீழே விழுந்து கை கால் உடஞ்சிக்கலாம், இல்லை வேறு ஏதாவது இன்ஜுரி ஆகிக்கலாம், ஏதாவது ஒரு விஷயம் நடந்துக்கலாம். பட் ஆனால் உடனே ஸ்பாட் டெட்னு சொல்கிறப்போ கண்டிப்பாக வந்து இதெல்லாம் வந்து அகால மரணம். அந்த அகால மரணம் என்ன ஆகும்னா, அந்த ஆத்ம சரீரம் இப்போ ரொம்ப துடிக்கும். ஆக்சுவலி துடிக்கும்னா அது வந்து எங்கே போகணுன்னு ஃபஸ்ட்டு ஏங்கும். ஏன்னா அதோட ஆசைகள் வந்து நிராசையாயிடுச்சு.
புரியுதா? ஒரு அப்பா அம்மா கிட்ட போகணுமா? ரெண்டாவது வந்து அந்த பையனை ஆல்ரெடி வந்து ஃபர்ஸ்ட் மேரேஜ் ஆகி திருப்பி டைவர்ஸ் ஆகி திருப்பி செகண்ட் மேரேஜ் வந்துருக்கு. ஸோ இந்த பக்கம் ஒரு பிரச்சனை போயின்னு இருக்கு. ஸோ அந்த ஆத்மா வந்து எங்கன்னு போய் நிற்கும்? ஸோ இந்த மாதிரி ஆத்ம பூஜை, ஆத்ம சாந்தி ஹோமம் பண்ணி அந்த அந்த ஆத்மா வந்து சாந்திப்படுத்தி, ஏன்னா அவனுக்கு வந்து எத்தனை வயசு எத்தனை ஆயுசு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியாது. அந்த தேவி வந்து அவன் பிரம்மகேட்டில் எத்தனை வருஷம் சொல்லிட்டு நம்ம எழுதல, அத்தனை வருஷத்துக்கும் அந்த குழந்தை இங்கே தான் இருக்கும். அது மறுபிறவி எடுக்காது, மேலேயும் போகாது. நம்ம அந்த குழந்தைக்கு என்ன பண்ணணும்னா, கண்டிப்பாக அவங்க வீட்டில் வந்து பிண்ட தர்ப்பணங்களும் ஒரு வாட்டி காசிக்கு போயிட்டு வந்து அந்த குழந்தைக்கு நல்லா இது பண்ணுங்கன்னா அந்த சாந்தி ஆகும். அந்த ஆத்ம சரீரத்துக்கு சாந்தி ஆகிற முக்திக்கு ஒரே இடம் அந்த காசி தான். ஸோ அதுதான் நான் சொல்ல முடியும்.
அதே மாதிரி அவங்க இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா வந்து அவங்க ஒய்ஃப் தான் காரணம்ன்ற மாதிரி பேசுகிறாங்க. அவங்க ஒய்ஃப் வந்து நான் எதுவுமே பண்ணல, இந்த மாதிரி ஃபேமிலிக்குள்ளே நிறைய இஷ்யூ இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த ஆத்மா வந்து ஏங்கும் இல்லையா, எங்கே போகிறதுன்ற மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் சொன்னீங்க இல்லையா?
கண்டிப்பாக இயங்கும். இவங்க 2 பேர்ல நல்லா புரிஞ்சுங்க, உயிரோடு இருக்க சொல் தான் தாய், தந்தை, அண்ணன், தம்பி, எல்லா விதமான மனைவி, குழந்தை, எல்லா உறவுகளோடு அது நிற்கும். ஒரு தடவை உயிர் விலகி வந்துருச்சுன்னா அது ஆத்மா தான். அப்போ அந்த ஆத்மா யார் நம்ம சரியான வகையில் பிரயோகம் பண்ணுறோம். இப்போது தாய் இருக்காங்க, அந்த தாய் கண்டிப்பாக கடைசி வரைக்கும் அந்த மனைவி அந்த குழந்தைய வந்து தன் வயிற்றுல சுமந்தவளாச்சு, எப்படி மறக்க முடியும்? புரியுதா? இப்போ சின்ன வயசு ஒரு ஆணாக இருந்தாலும் சின்ன வயசு பொண்ணாக இருந்தாலும் நம்ம என்ன பண்ணுறோம், சமீப காலத்தில் ஒரு கணவன் இறந்துட்டாலும் உடனே அவங்க செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. ஒரு மனைவி இறந்துட்டாலும் உடனே செகண்ட் மேரேஜ் பண்ணிக்கிறாங்க. அப்போ இறந்த பிறகு அந்த ஆத்மா அப்படியே டீலில் விட்டுடுறாங்க. அதுவே வந்து அதை வந்து அகாலமாக நிற்கும். நம்ம குடும்ப விருத்திக்கு அதுவே ஆப்போசிட்டாக நிற்கும். அது யாருக்கும் தெரிய மாட்டுது. ஏன் இதே ஒரு தாய் இப்படி பண்ண முடியுமா? புரியுதா உங்களுக்கு? தாய்க்கு புள்ள புள்ள தான். ஸோ கண்டிப்பாக இது யாராவது இப்போ அவங்க மனைவியாக இருந்தால் கூட ஒன்று நல்லது தான். ஆனால் கடைசி வரைக்கும் அவங்க உயிரோடு இருக்கிறதுக்கும் அந்த ஆத்மாவுக்கு கரெக்டான பிண்ட தர்ப்பணம் கொடுத்து காசியில் போய் அவங்க ராமேஸ்வரம் போய் எல்லா விதமான சடங்குகளும் ஃபாலோ பண்ணணும். சும்மா ஒரு வாட்டி போனோமா வந்தோமா இல்லாமல் அவனுக்கு எல்லாமே அந்த ஃபாலோ பண்ண பிண்ட தர்ப்பணம் அடிக்கடி. ஏன்னா அகால மரணம் வருது. அகால மரணம் அப்போ பல கஷ்டங்களை வந்து அனுபவிக்கும். அப்போ அந்த பிண்ட தர்ப்பணங்களை நம்ம கொடுக்க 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 அந்த ஆத்மாக்கு மேலே முக்தி அடையும். அந்த முக்தி அடைய முக்தி அடைய நம்மளுக்கு நல்லா இருக்கும். நம்ம குடும்பம் இதோட இந்த மாதிரி அகாலமாக நம்ம குடும்பத்தில் எதுவும் வராது. ஸோ இதுதான் ஐதீகம்.
இப்போ ஏன்னா ஒரு நிறைய ஆசைகளோட அந்த பையன் இருந்திருப்பான் இல்லையா? இப்போ திடீர்னு இந்த மாதிரி இறக்க சொல்ல, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்க சொல்ல அந்த ஆத்மா எவ்வளோ கஷ்டப்படும். ஏன்னா நிறைவேறாத ஒரு ஆசையோட இருந்து.
ரொம்ப கண்டிப்பா கண்டிப்பா ரொம்ப கஷ்டப்படும். இப்போ அந்த ஆத்மா அழுதுன்னு தான் இருக்கும், சந்தோஷமா இருக்காது. ரொம்ப அழுதுன்னு இருக்கும், துடிக்கும், அப்படியே துடிக்கும். ஏன் சம்டைம்ஸ் உக்ரமா கூட இருக்கும். சரி, நான் ஒரே சொல்லுவேன், இப்போ சப்போஸ் இந்த ஆத்மா வந்து செய்வினையால இறந்துருக்கு வச்சுங்களேன். இப்போ சப்போஸ் யாராவது அந்த பையனுக்கு செய்வனை வச்சிருந்தாங்க, செய்வினையால அவனுக்கு வந்து பீடிச்சிருந்ததுன்னா, செய்வினையால குழந்தைய அடைச்சிருந்ததுன்னா, கண்டிப்பா அந்த ஆத்மாக்கு இன்னும் வலி வேதனைங்க அதிகமா இருக்கும்.
இதுதான் வந்து இயற்கை மரணத்துக்கும் ஆக்சிடென்ட்ஸ் பிரயோகத்தால ஒரு ஒரு உயிர் போகும் பொழுது இது வந்து ரொம்ப இன்னும் வந்து அதிகமாக இருக்கும் மாந்திரீகத்தில். அதனால தான் வந்து நம்ம எல்லாமே வந்து கரெக்டாக பெர்ஃபெக்டாக இருக்கணும்னு சொல்கிறது. எந்த ஒரு விஷயத்துலையுமே நம்ம வந்து ரொம்ப அதிக அகண்ட கால் வைக்கக்கூடாது. ஏன் பூஜையிலே கூட நம்ம வந்து ஒரு பூஜை எப்படி முறைப்படி பண்ணணுமோ அந்த முறைப்படி பண்ணாதான் அதோட பலன் நம்மளுக்கு வரும். அது வந்து சுடுகாட்லேயும் சரி, இல்லை கோயிலையும் சரி, இல்லை எந்த இடத்துலையும் சரி, வீட்டில் கூட இருந்தாலும் சரி, அது அதே மாதிரி தான் ஒரு ஒரு இறந்த ஆத்மாவோட அந்த பிரயோகத்துக்கும் அந்த பலம் உண்டு. ஏன்னா இவன் இறந்தது வந்து செய்வனையால வேற யாராவது செய்வனை செஞ்சு இவன் இறந்திருந்தா கண்டிப்பா அந்த ஆத்மாக்கு பன்மடங்கு துன்பங்கள் நேரும். இப்போ ரொம்ப வலி வேதனைகள் இருக்கும். ஏன்னா அவனை வண்டி ஓட்டுறப்போ யாராவது தூக்கி அடிச்சிருக்கும், இல்லை யாராவது அடிச்சிட்டு இருப்பாங்க பின்னாடி இருந்து, இல்லை அவன் மேலேயே பின்னாடி உட்காந்து அப்படி தள்ளிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு. இந்த மாதிரிலாம் எதுக்கு சொல்றேன்னா, இப்போ எவ்வளோ பேர் சூசைட் பண்ணிருக்காங்களே, இப்போ அவங்க சில பேர் வந்து சூசைட் பண்ணிட்டு பொழைச்சிருக்காங்க தெரியுமா? நீ அவங்க கிட்ட போய் விசாரிங்களேன். ஏன்னா அந்த மாதிரி நிறைய கேசஸ் நான் பார்க்குறேன். அவங்க கிட்ட இப்போ ஏம்மா நீ தூக்கு மாட்டிட்டு சாவணும் ட்ரை பண்ண சொல்லிட்டு அவங்க சொல்லுவாங்க, அம்மா நான் தூக்கு மாட்டவே இல்லைம்மா தான் சொல்லுவாங்க. நான் நல்லதாம்மா இருந்தேன், திடீர்னு என்னை மீறி பண்ணிட்டேம்மா. அந்த ஒரு நாளிகை அந்த ஒரு க்ஷணம் நம்ம கண்ணை மறைச்சிரும், நமக்குள்ளே பூந்து அது பண்ணிடும். அதே மாதிரி ஃபயர் ஆக்சிடென்ட் பண்ணவங்களுக்கு அப்படிதான். நீங்க இது அதான் சொல்றேன், சூசைட் பண்ணவங்களை நீங்கள் தனியாக, பொழைச்சவங்களை நீங்கள் தனியாக விசாரிச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே இதாக சொல்லுவாங்க, இது நாங்களாக பண்ணோம், நாங்கள் பண்ணலை, இது ஏதோ எங்களுக்கு மீறி பண்ண வச்சிருச்சு அப்படிதான் சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், பாவம் இவன் உயிர் இல்லை நம்ம சொல்கிறேன் நான், அதோட விளக்கத்தை நான் சொல்கிறேன்.
ஏன்னா சூசைட் பண்ணி சாவறவங்க வேற. ஆனா இந்த பையன் வந்து ஒரு ஆசையோட இருக்கிற ஒரு பையன், ஊரையே சிரிக்க வச்ச பையன் இன்னைக்கு இல்லைன்ற சொல்ல நிறைய பேர் வருத்தப்படுறாங்க.
அதுதான் சொல்ல வரேன், அதுதான் சொல்ல வரேன். சூசைடும் அகால மரணத்துக்குள்ளே தான் வரும். இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ஸும் அகால மரணத்துக்குள்ளே தான் வரும். ஏன்னா இப்போ இந்த பசங்கள்லாம் வந்து இன்னைக்கு நேற்று பைக் ஓட்டிருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக வந்து இவங்கெல்லாம் வந்து பைக்கில் வந்து நல்லா டேலண்டட் டிரைவர்ஸ் தான் இருப்பாங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு போய் எப்படி சாக முடியும்? அதே ரூட்டில் தான் அவன் 10 வாட்டி போயிருப்பான், அதே ரூட்டில் தான் 1000 வாட்டி போயிருப்பான். அவங்க அப்பா மனைவி வீட்டிலேருந்து அவங்க அம்மா வீட்டுக்கு தானே போகிறான், வேற எங்கேயும் போகல. அப்படி போகும்போது எப்படி அந்த ஆக்சிடென்ட்ஸ் வரும்? அப்போ ஏதோ ஒரு விஷயம் அங்கே தப்பு நடந்திருக்குது. அந்த தப்பு நடந்ததால ஒரு உயிர் போயிருக்குது. அது அந்த காளிக்கு தான் வெளிச்சம், நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது.
இப்ப இருக்க இளைஞர்கள்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய சூசைடு இந்த மாதிரி விஷயம்லாம் நடக்குது இல்லாமா, இதெல்லாம் எதனால நடக்குது?
கண்டிப்பாக எல்லாமே வந்து ஆசைகள் நிறைய ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து கட்டுப்பாடு கிடையாது. இந்த முன்னாடிலாம் வந்து இப்படி தான் வாழணும் நம்ம எல்லாம் இருந்தோம். ஒரு குடும்பத்தில் இத்தனை பேர் இருந்தால் கூட அந்த கட்டுப்பாடோட இந்த குடும்பத்தை நம்ம வாழ்ந்தோம். இன்னைக்கு தனியாக எல்லாமே சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டோம், பணம் பார்க்க ஆரம்பிச்சதால நம்மளுக்கு அந்த பக்குவம் தெரியல, எப்படி வாழணும்னு தெரியாமல் கடைசியில் எதை நம்பக்கூடாதோ அதை நம்பி நிற்கிறோம், எதை நம்பணுமோ அதை நம்ம வந்து தூரமாக போய் நிற்கிறோம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து இன்னைக்கு வந்து ஃபோன் மேலே நம்ம மோகத்தை வச்சுட்டோம், ஒரு கார் மேலே மோகத்தை வச்சுட்டோம், ஒரு ஹேண்ட்பேக் மேலே மோகத்தை வச்சுட்டோம், ஒரு ட்ரெஸ் மேலே மோகத்தை வச்சுட்டோம். பெத்த தாய் தகப்பனை தள்ளி வைக்கிறோம், கூட பிறந்த அக்கா தங்கச்சியை தள்ளி வைக்கிறோம், கூட பிறந்த அண்ணன் தம்பிங்களுக்கு தள்ளி வைக்கிறோம். அவங்க தான் நம்மளுக்கு வந்து வாழ்வின் முக்கியமான ஒரு அங்கமே நம்ம மறந்துட்டோம். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம சரி செய்யும் பொழுது இதெல்லாம் நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக குறைய ஆரம்பிக்கும். அதுக்கெல்லாம் மெயின் வந்து ஆன்மீகத்தோட பலம் வேணும், ஆன்மீகத்தோட நெறிகள் வேணும். அந்த வழிபாடுக்குள்ளே போகும்பொழுது இந்த மாதிரி தலைக்கு வரதான் தலைபாடோட போகும். ஃபார் எக்ஸாம்பிள் சொல்கிறேன், சப்போஸ் இவனுக்கு அந்த தெய்வ பக்தி நல்லா இருந்து, அவங்க குலசாமி கரெக்டாக இருந்தால், அவங்க குலதெய்வத்தை கரெக்டாக, அவங்க இஷ்ட தெய்வம் கரெக்டாக இருந்தால் வெளியே வரும்போது தடுத்துட்டு இருக்கும். டக்குன்னு வேற ஏதாவது கீழே வந்துட்டு இருப்பான், இல்லை வேற ஏதாவது அடிபட்டிருக்கும், உயிர் போகிற டைம்ல வேற ஏதாவது இருக்கலாம். இதுதான் வந்து அப்போ இந்த மாதிரி நடக்கிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக தெய்வம் வந்து அவங்களுக்கு பரிபூர்ணமாக நிற்குதுன்னு தான் அர்த்தம். ஸோ இந்த மாதிரி அகால மரணம்னா அப்போ வேற ஏதோ பிரச்சனைகள் இருந்து அவங்க மாட்டிக்கிறாங்க தான் சொல்ல முடியும். கண்டிப்பாக இதன் மூலியமா என்ன சொல்ல வரேன்னா, எல்லா ஊர்லேயுமே எல்லா வீதிகளிலுமே விநாயகர் கோயில் இருக்கும், பக்கத்தில் கோயில் இருக்கும். நீங்கள் எந்த சந்தோஷமா இருப்பாங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம், இந்த பூமி, இந்த அகிலம் நம்மளுக்காக தான் இறைவன் நம்மளுக்கு கொடுத்துருக்காரு. நம்ம இதை சந்தோஷமா அனுபவிக்கிறதுக்காக தான். ஸ்பீடு வேண்டாம், கண்ட்ரோல் பண்ணுங்க. பெத்த தாய் தகப்பன் போங்க. வெளியே போகிறதுக்கு முன்னாடி அப்பா அம்மா மூஞ்சி பார்த்துட்டு போங்க. வீட்டில் கையெடுத்து கும்பிட்டுட்டு போங்க. பக்கத்தில் கோயிலுக்கு ஒரு நிமிஷம் நின்று ஒரு விபூதியோ சந்தனமோ எடுத்து ஒரு குங்குமம் நெத்திலிட்டு போங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். எந்த ஒரு கெட்டதும் வந்து தெய்வம் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்காது, நன்மை தான் கொடுக்கும். இதன் மூலயமா இந்த உலகத்துக்கும் நான் கும்பமேளாலேருந்து போயிட்டு வந்திருக்கேன். அங்கேயும் இந்த மக்களுக்காகவும் உங்களுக்காக தான் வேண்டியிருக்கேன். இப்போவும் இனிமோ எப்பவுமே நான் அதான் வேண்டிட்டு இருப்பேன். ஹர ஹர மகாதேவ், ஜெய் மகாகாளி.
இப்போது புதிய அறிமுகம், ஆச்சி ஹோட்டல் சாம்பார் 50 கிராம் ரூபாய் 20 மட்டுமே.
MCR Pure Cotton Club, formals and casual shirts. Srikumaran தங்க மாளிகையில் உலகின் அதிகபட்ச வளையல்களுடன் மாபெரும் வளையல் திருவிழா.